ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijith views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் ரொம்பன்னு சொல்லலாம், கொஞ்சம் சொல்ல முடியாது, ரொம்பனே சொல்லலாம். ஸோ ரொம்ப மனதளவில் ரொம்ப இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். எஸ்கே கிருஷ்ணா அவர்களுடைய பிணை மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான். ஆனால் அதுக்கும் எஸ்கே கிருஷ்ணாவுக்கு கிடைத்த வெற்றின்னு நீ போட்டிருக்கியே, அது எப்படிப்பா ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ அதை பற்றின ஒரு டீட்டெயிலான ஒரு ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? அடுத்து நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இப்படி வந்துருச்சு. எஸ்கே கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சோகமாயிட்டீங்க, பயங்கரமாக அழுதுட்டு இருந்தீங்க. ஸோ எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். காலிலேருந்து அந்த தீர்ப்பு வந்ததுலேருந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு இது வந்து கிருஷ்ணாவுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. சரியா? ஸோ அது என்னென்ன பாசிபிலிட்டிஸில் அவருக்கு அது ஃபேவராக இருக்க போகுது அப்படிங்கிறத நான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அடுத்து உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே ஒரு தரமான சம்பவம் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் அரங்கேறி இருக்கு. ஸோ அது என்ன, என்னடா அது புது வகையான ஒரு தீர்ப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அதாவது இது வந்து ஒரு நம்மளால் அந்த இடத்துக்கு போக முடியும், ஆனால் பேச முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து எவ்வளோ கேவலம் தெரியுமா? நம்ம போய் வெறும் வடை போண்டா தின்னுட்டு வந்துட்டு வர்றது அப்படிங்கிறது அவ்வளோ வலி. அந்த வேதனையை எப்படி தாங்க போகிறாரு அப்படிங்கிறது தெரில. ஆனால் பேச்சாடா பேசுன நீ அப்படின்ற மாதிரி அந்த பேச்சுக்கு உங்களுக்கு இப்படி தான் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். அதாவது இன்றைக்கே ஒரு விஷயம் ஒரு வெற்றியாகவும், இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை வெல்லும் அப்படின்ற ஒரு தீர்மானம் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, அடுத்து இந்த சுவிஸ் நாட்டில் எஸ்கே கிருஷ்ணா ஒரு பெண்ணையும் அப்புறம் ஒரு மனநலம் குன்றிய ஒரு நபரையும் மிரட்டிட்டாரு அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ஒரு காணொலி எனக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, உண்மையிலேயே கொலை மிரட்டல் விடுத்தாரா கிருஷ்ணா அப்படின்றதை பற்றியும் வந்து பேச போகிறோம். சரியா? ஸோ மொத்தம் இவ்வளோ டாபிக் தான். அதுதான் இன்றைக்கி பயங்கர ட்ரெண்டிங் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, coming back to SK Krishna, அவருடைய நீதிமன்ற தீர்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவருக்கு பிணை வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் 2ஆம் தேதி வரை நீதிமன்றம் வந்து வழக்கை வந்து கொஞ்சம் அப்படி தள்ளுபடி வந்து பண்ணியிருக்காங்க. இனிமேல் அவர் வந்து அப்பீல் பண்ணணும் அப்படின்னா ஹைகோர்ட் மூலமாகத்தான் வந்து பண்ணணும் அப்படின்றது அப்டேட்டு. ஓகே, ஸோ 3 மாதம் வரைக்கும் சிறை தண்டனை அவருக்கு வந்து பாசிபிளாக தெரியுது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு. ஸோ இதை கேட்டவுடனே நிறையா கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்களுக்கு பயங்கர ஷாக்கு.
கண்ணீரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்தீங்க. நீங்கள் அப்படியே பயங்கரமாக எமோஷன் ஆகிட்டீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து நமக்கே ஒரு மனதளவில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணல அப்படின்னாலும், நான் ரொம்ப உடஞ்சி போனாலும் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ட்ராக் எடுக்கிறாங்க. அவர் என்னென்ன பண்ணியிருக்கார், என்னென்ன குற்றம் அவர் மேலே வந்திருக்கு, அந்த குற்றம் இன்னும் வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படலை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ டவுட்டாகவும் அவங்களால விட முடியல. நீங்கள் இங்கே நல்லா கவனிக்கணும். அதாவது ஒரு விஷயம் வந்து நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து ஆணித்தரமாக இருந்தால் மட்டும்தான் அவனை வந்து ஈஸியாக வெளியிடுவாங்க. இதில் நிறைய குழப்பங்கள் இருக்குங்க. கிருஷ்ணாவுக்கு வந்து வைத்தறிச்சலில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு இவனை அழிக்கணும், உடைக்கணும், இவன் எலும்பு எண்ணணும் அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து பல விதமான குரல்களை கொடுத்துருக்காங்க. அதனால இம்பேக்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ நீதிமன்றம் வந்து உடனே வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு உடனே ரிலீஸ் பண்ண முடியாது. ஸோ அதுவே கிருஷ்ணாவுக்கு ஒரு வெற்றி தான். டீட்டெயிலாக அவங்க வந்து விசாரிக்கட்டும், அதில் அவன் தப்பு பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சு உண்மையிலேயே அவனுடைய குற்றச்சாட்டு அவன் மேலே கொடுத்துருந்தாங்கல்ல, அது வந்து ப்ரூவ் ஆகும் பட்சத்தில் அவனுக்கு தண்டனை வழங்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போது அந்த தண்டனை இன்னும் வழங்கப்படலை, இன்னும் விசாரணையில் தான் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இன்னும் அவரை வந்து காவலில் தான் வச்சுருக்காங்க. அவருக்கு ஜாமீன் தான் மறுக்கப்பட்டிருக்கு, பிணை தான் வந்து மறுக்கப்பட்டிருக்கு தவிர மற்றபடி அவர் உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர் பண்ண குற்றச்சாட்டுக்கு அவ்வளோ வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து அவங்க ஓகே, இது ஓகே, ரூல்ட் அவுட், ரூல்ட் out அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஏகப்பட்டது இருந்துச்சு. ஸோ நீதிமன்றங்கிறப்ப வேறு ப்ரெஷர் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன். ஸோ நீதிமன்றத்துடைய முடிவுகளை நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். அதற்காக கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணலைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இது பண்ணுறது. ஆனால் தப்பு பண்ணியிருந்தாருன்னா நம்ம அதை வந்து தட்டி கேட்க வேண்டும். ஈவன் தோ கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்களாக நீங்கள் இருந்தாலும் கூட அவன் தப்பு பண்ணியிருந்தான் அப்படிங்கிறது தெரிஞ்சால் நம்ம வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு உரிமை தான். நம்ம அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஓகே, எவன் தப்பு பண்ணாலும் அடி அடி தான், மிதி மிதி தான் அப்படிங்கிறது நம்மளுடைய பாலிசி. சரியா? ஸோ அதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த சுவிஸ் நாட்டிலிருந்து நம்ம எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் ஒரு மாதிரி பேசிட்டார்ப்பா. ஒரு பெண்மணிக்கிட்டையும் ஒரு மனநலம் குன்றியவர்கிட்டையும் வந்து ஓவராக கொலை மிரட்டல் கொடுத்துட்டாருன்னு சொல்லி அந்த வீடியோ வந்து அனுப்பியிருந்தேன். நான் பார்த்தேன். அதில் அவனை தான் மிரட்டிட்டு இருக்காங்க, கிருஷ்ணாவை தான் உட்காந்துக்கிட்டு எல்லாருமே உன்னை முடிச்சு விட்ருவேன், இது பண்ணிடுவேன், அது பண்ணிடுவேன், நீ வீடியோ டெலிட் பண்ணல அப்படி இப்படின்னா ஒரு வீடியோ எடுத்திருக்கான் போல தெரியுது. அந்த வீடியோ வந்து அந்த மாதிரி நீ எடுக்காத, நீ எடுக்கணும், எடுக்கலைன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல் விட்றானுங்க.
இவன் வந்து நீங்கள் அப்படி பண்ணுவீங்களா, சரி பார்க்கலாம், நீங்கள் பண்ணி பாருங்கள், ஓ நீங்கள் அவ்வளோ தைரியமானவர்களா அப்படின்னு சொல்லி பேசுனது இவன் தெனாவட்டா பேசுகிறான்றாங்க. டே அங்கிட்டு ஒருத்தன் வந்து அவனை முடிச்சு விட்றேன்றான், அவனை வந்து ஜாலியாக இருக்கீங்க. அதே மாதிரி இவன் வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ, அதாவது இவனுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுற நிறையா அந்த ஸ்ரீலங்காக்குள்ளேயே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ்லேயே ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பீதியில் இருக்கானுங்க. ஐயோ எப்படி அவன் சம்பாதிக்கிறான், நம்ம இவனால் சம்பாதிக்க கூட முடியல இவன் மாதிரி, நம்ம பாட்டு உட்காந்து என்னதான் பண்ணாலும் நமக்கு வந்து வரமாட்டேது, சரி இவன் பேரை போட்டாச்சு சம்பாதிப்போம்னு சொல்லி சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. நிறையா யூடியூபர்ஸ் யாழ்ப்பாணத்தில் நம்ம பார்க்க முடியுது. சரி அவனை வந்து நம்ம அடித்தா நம்ம வந்து நம்மளை கொஞ்சம் கொண்டாடுவாங்க, அவனுடைய ஹேட்டர்ஸ் நமக்கு வருவாங்கன்ற மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணி எஸ்கே கிருஷ்ணா வந்து இப்படிப்பட்ட கேவலமானவன் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அதனால் ஒரு தெளிவு மக்களிடத்தில் வந்து இருக்க வேண்டும், சரிங்களா? 4 பேர் சொல்லி ஒருத்தனை வந்து உள்ள தள்ளுறான் அப்படின்னா அவன் நிரபராதியாக இருந்தால் அவன் தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் நீதிமன்றத்திலே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கிருஷ்ணா வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹோப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வெளியே வந்தான் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அவனை வந்து அடித்து நொறுக்கிறதுக்கு, அவனை போட்டு தள்ளுறதுக்கு, அவனுக்கு மிரட்டல் விடுறதுக்கு ஏகப்பட்ட பேர் வெளியே சுற்றிட்டு இருக்கான். ஸோ இவனை வெளியே விட்டா அவனுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிறப்ப அவன் உள்ளே இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், எப்போ இருக்கணும் அவனுடைய விசாரணை நல்லா வந்து அமையட்டும். அமைஞ்சு அவனுக்கான அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒரு நாள் வெல்லும், உண்மை கண்டிப்பாக வெல்லும் அப்படிங்கிறத நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன். அதற்கு ஒரு சாம்பிள், இப்போ ஒரு எம்பி ஒருத்தர் இருக்காப்புல, அவர் வந்து உள்ளே போகலாம், எப்படி பாராளுமன்றத்துக்கு உள்ளே போகலாம், ஆனால் வாய் திறக்க முடியாது. எவ்வளோ 8 அமர்வு நாட்கள், கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் போய் சும்மா உட்காரலாம் போய், ஆனால் கருத்து தெரிவிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொல்லி அந்த சபாநாயகர் சொல்லியிருக்காங்க அந்த ஸ்பீக்கரில் என்ன அப்படின்னா, இவர் வந்து தரக்குறைவாக பேசுகிறார், இனவெறி இவருக்கு இருக்குது இந்த எம்பிக்கு. நான் சொன்னேன்ல ஒரு பைத்தியம் சுற்றிட்டு இருக்குது, யூடியூபர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அவர் தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த எம்பி வந்து பார்த்தீங்கன்னா தகாத வார்த்தை பேசுகிறார், சமூக வலைதளங்களில் கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தை, பெண்களை கேவலப்படுத்தியும் மட்டப்படுத்தியும் கீழ்த்தரமான வார்த்தைகள் பிரயோகப்படுத்தியும் பல தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பு காமிச்சிருக்காரு அவர் மேலே. அதனால் நாங்கள் வந்து அவரை இப்போதைக்கு இதை வந்து பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து மிக பயங்கரமான ஒரு இதுங்க. ஏன்னா உள்ளே போய் அமைதியாக இருக்கு, ஏன்னா எல்லாரும் வந்து கருத்து வைப்பாங்க, அப்போ நீங்கள் பேச முடியாது, அமைதியாக உட்காந்துருக்கணும். போய் பஜ்ஜி போண்டா சாப்பிட்ற மாதிரி தான், ஒன்றும் பேசாமல் பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு வர வேண்டியதான். கருத்துரிமை பறிக்கப்பட்டது. இது மிகப்பெரிய ஒரு பதிலடி தான். ஏன்னா அவ்வளோ விஷயம் ஒரு பையன் மேலே ஒரு கேஸ் கொடுங்க, அவன் வந்து பெண்களை தரக்குறையாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த நபர் அவரே அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தி பேசினார். ஒரு பெண்ணை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட நபருக்கு சரியான நேரத்தில் சரியான தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், உண்மை ஒரு நாள் கண்டிப்பாக வெல்லும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ எஸ்கே கிருஷ்ணா ஆதரவாளர் இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு யார் பக்கமும் சப்போர்ட் இல்லாமல் லைட்டாக பார்த்த வரைக்கும் எஸ்கே கிருஷ்ணா மேலே எனக்கு பிழை தெரியலை. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.